Hello friends, Siragadikka Aasai சீரியலில் அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீனா இருந்துட்டு முத்து வந்து காணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. ஆனால் எங்கேயுமே முத்து இருக்கிறதே இல்லை. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் செல்வத்தை வந்து பிடிக்கிறாங்க. செல்வம் கிட்ட போயிட்டு, அண்ணன் நீங்கள் அவரை பார்த்தீங்களா? அவங்க ஏதாவது இன்ஃபார்ம் பண்ணாங்களா? ஏதாச்சும் சவாரிக்காக வெளியூர் அது போயிருக்காங்களா? அப்படி போனால் கூட என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாமே, ஏன் ஏன் அண்ணன் சொல்லாமல் போயிட்டாரு அப்படின்ற மாதிரியெல்லாம் கேட்குறாங்க. இல்லைம்மா, நானும் அவனுக்கு ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், ஆனால் சுவிட்ச் ஆஃப்னு வந்துக்கிட்டே இருக்குது, என்னன்னு எனக்கு தெரியலம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நீ வீட்டுக்கு போம்மா, எப்படியும் நைட்டு எவ்வளோ நேரம் ஆனாலையும் வீட்டுக்கு கண்டிப்பாக வந்துடுவான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்ததாக மீனா சரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வந்து மித் முத்துவுக்காக பிடிச்சது எல்லாத்தையுமே செஞ்சு வைக்கிறாங்க. அதான் விஜயா இருந்துட்டு, என்னடி எல்லாத்தையும் உன் புருஷனுக்கு பிடிச்சி வச்ச மாதிரியே செஞ்சு வச்சிருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆமாம், காலையிலேருந்து என்ன உன் புருஷன் ஆளவே காணோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்குமோ. அவர் எங்கேயோ காலையிலேயே சவாரிக்காக போனாங்க அத்தை, ஆனால் இது வரைக்கும் வீட்டுக்கு வரவே இல்லை, ஒரு ஃபோன் கூட பண்ணவே இல்லை. நீ ஏதாவது அவங்கள்ட்ட சொல்லியிருப்ப, உன்னை பற்றி அவனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், அதனால தான் நீ வேணான்னு சொல்லி விட்டுட்டு ஓட்டிட்டானே என்னவோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. அண்ணாமலை இருந்துட்டு, உனக்கு மனசாட்சியே இல்லையா, ஒரு பிள்ளைய காணுமே, அவனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெத்த தாயா நீ கதர் ஒரு ஃபீல் பண்ணியிருப்பேன்னு நினச்சேன், ஆனால் நீ யாரோ மாதிரி இருக்கிறத பார்த்தோன்னா உன் மேலே கோவம் கோவமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு ம அண்ணாமலை வந்து விஜயவை திட்டி விட்டுறாங்க. அதோட.